பாடல் தொன்னூற்றி ஏழு. சென்ற பாடல் ஆதிபரே என்று முடிந்தது. இந்த பாடல் ஆதித்தன் என்று ஆரம்பிக்கிறது. அபிராம பட்டர் அபிராமவல்லியை யாரெல்லாம் தொழுவார்கள் என்று பட்டியலிடுகிறார். அந்த பட்டியலை பார்த்தால் அபிராமவல்லியின் மேன்மை நமக்கு தெரியும். பட்டர் கூறுகிறார், அபிராமவல்லியை ஆதித்தன் சூரியன், அம்புலி சந்திரன், அங்கி அக்னி, குபேரன், அமரர்கோன் இந்திரன், பிரம்மன் தாமரை மலரில் உதித்த பிரம்மன், பிறகு புராரி மூன்று புறங்களை எரித்த சிவபெருமான், முராரி முரன் என்ற அரக்கனை அழித்த திருமால், பொதியமுனி அகத்தியர், சூரனை தன் வேலால் வென்ற வேலாயுதன் முருகன், எல்லா எல்லாவற்றுக்கும் முதன்மை கடவுளாக கருதக்கூடிய கருதப்படக்கூடிய கணபதி, காமன், இவர்கள் அனைவரும் வணங்குவது யாரை? அபிராமவல்லி. இவர்கள் அனைவரையும் நாமெல்லாம் உயர்ந்த இடத்தில் கடவுள்களாக நினைத்து வணங்குகிறோம். இந்த கடவுள்களுக்கெல்லாம் தலைவியாக ஒருத்தி இருக்கிறாள். இவர்களெல்லாம் அவளைத்தான் வணங்குவார்கள். அவள்தான் அபிராமவல்லி. அப்படிப்பட்ட சிறப்புடையவள் அபிராமவல்லி என்று அம்பாளின் புகழை பாடுகிறார். அவர் சக்தி உபாசகரானதினால் சாக்த மதப்படி சக்தியே உலகில் எல்லாவற்றுக்கும் தலைவியானவள், தலைமையானவள், உலகை பிரபஞ்சத்தை உருவாக்கியவள். அனைவரும் அவளை தொழுவார்கள் என்று இந்த கடவுள்களின் பட்டியலை குறிக்கிறார். நாம் மட்டுமல்ல, இப்பேற்பட்ட கடவுள்கள் எல்லாரும் அபிராமியை வணங்குவார்கள் என்று குறிப்பிடுகிறார் அபிராம பட்டர். புகழும் அறமும் வளர இப்பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.